கடகம் ராசிக்காரர்களுக்கு 2025 மார்ச் மாதம் 22ஆம் தேதியன்று புத்திக்கு கல்விக்கு வித்தைக்கு நாயகராக இருக்கக்கூடிய புதன் மீனம் ராசியிலிருந்து வக்ரநிலையில் பின்னோக்கி கும்பம் ராசிக்குள் நுழைந்து பயணிப்பதால் ஏற்படக்கூடிய மாறுதல்களை பார்ப்போம்.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் நவகிரகங்களின் சஞ்சார இருப்புகளை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, கும்பத்தில் புதன், மீனத்தில் சுக்கிரன், ராகு சூரியன் சேர்க்கை பெற்று சஞ்சரிக்கிறார்கள். கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுக்கு சுபகிரகங்களாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் குரு போன்ற இரண்டு கிரகங்களும், அதாவது உங்களுக்கு தனக்காரரான பாக்கியாதிபதியான குரு லாபஸ்தானமான அமோகமான வளர்ச்சிகள் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய 11ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய உங்களுக்கு சுகாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிரனும் குருவும் தங்களுடைய வீடுகளை ஒருவருக்கு ஒருவர் கொடுத்து பரிவர்த்தனை யோகத்தில் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இது உங்களுக்கு சிறப்பு வாய்ந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரக அமைப்புதான் என்று சொல்ல வேண்டும்.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் புதன் நுழைந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ஜோதிட சாஸ்திர விதியின்படி சுக்கிரனுக்கும் புதனுக்கும் ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம் என்பது விதிவிலக்காக பலமான இடமாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் புதனின் அமைப்பு காரணமாக உங்களுக்கு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களும் கஷ்டநஷ்டங்களும் விலகும். எப்பேற்பட்ட கடினமான காரியங்களாக இருந்தாலும் அவற்றிலிருக்கக்கூடிய மிகப்பெரிய அளவிலான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தையும் எளிதாக புதன் அள்ளி கொடுக்கக்கூடிய அறிவு, ஆற்றல், மதிநுட்பம் போன்றவற்றால் ஸ்மார்ட் ஆக கையாண்டு எளிதில் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள முடியும். உங்களுக்கு இருக்கின்ற அவப்பெயர்கள், அவமானங்கள் என அனைத்தையும் அடித்து நொறுக்கி உங்களுடைய பெயர், புகழ், கௌரவம் உயர்வதற்கான அதிர்ஷ்டயோக நிகழ்வுகளை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கலைத்துறையில் இருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு ஆதாயங்களும் அனுகூல பலன்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் நிறைந்த மிகச்சிறந்த காலகட்டமாக தான் இந்த budhanpeyarchi காலகட்டம் கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் கலைஞர்களாக இருக்கக்கூடிய நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய புதிய முயற்சிகளில் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைப்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடைகள், தாமதங்கள் என எல்லாவிதமான பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகளை நிறைந்து அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த நிகழ்வுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது என்பதை இந்த காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன.
இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பூர்வபுண்ணியஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுக்கு புகழ்பெற்ற ஆலய தரிசனங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் பெரியோர்களுடைய குருமார்களுடைய மகான்களுடைய ஆசீர்வாதங்கள் நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று வக்ரம் பெற்று பிறகு உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரம்மாண்டகாரகரான சுக்கிரனின் நட்பு கிரகமான ராகுவோடு சுக்கிரன் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பண தன வசியயோகம் மிகப்பெரிய அளவில் உருவாகிறது. எனவே உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார ரீதியான நெருக்கடிகள், சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். பணவரவுகள் அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு உங்களுடைய பொருளாதார நிலை உயரும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி சகாயஸ்தானத்திற்குள் கேது பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது கோச்சாரத்தில் ராசிக்கு 3, 6, 10, 11 போன்ற இடங்களில் பயணிக்கும் போது அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுப்பார். அவ்வாறான இடங்களில் ஒரு இடமான மூன்றாம் இடத்தில் கேது பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் மூன்றாம் இடத்தை குரு பார்த்து பலப்படுத்துவது சிறப்பு வாய்ந்த அமைப்பாகும். குருவின் பார்வை பெற்ற கேது மூன்றில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லாவிதமான பணிகளிலும் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் சனியின் அமைப்பு காரணமாக இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருந்த அவமானங்கள் அவப்பெயர்கள் விலகும். உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் உயரும். அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் நீங்கும். எல்லாவிதமான தோஷங்களும் காரியத்தடை தாமதங்களும் சிரமங்களும் சிக்கல்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல சிறப்பு வாய்ந்த முன்னேற்றங்களும் மகிழ்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கும். உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடைந்து உங்களுடைய மனநிம்மதி மனமகிழ்ச்சி சந்தோஷத்தை அதிகரிக்கும். உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானமான ஆயுள்ஸ்தானத்திற்குள் சனி பயணித்துக் கொண்டிருந்தாலும் இந்த மார்ச் மாதம் 29ஆம் தேதி சனிப்பெயர்ச்சியாகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த சனியின் அமைப்பு காரணமாக உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உங்களுடைய மேலதிகாரிகளின் சக ஊழியர்களின் ஒத்துழைப்பு நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு இந்த தருணத்தில் மூத்ததிகாரிகளுடைய நிர்வாகத்தினர்களுடைய பாராட்டுகளும் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கிடைக்கும். இதுவரையில் காரணமே இல்லாமல் தள்ளிப்போய்க் கொண்டிருந்த பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உள்ளிட்ட உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய பல்வேறு விதங்களான உத்தியோகம் சார்ந்த சலுகைகளை இந்த தருணத்தில் நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். அவை உங்களுக்கு எளிதாக கிடைக்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்தில் சுக்கிரன், சூரியன், ராகு போன்ற கிரகங்கள் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கின்றன.
என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் குரு பயணித்துக் கொண்டிருப்பதும் அமோகமான அபரிவிதமான பணவரவுகளை சரளமான பணப்புழக்கங்களை ஏற்படுத்திக் கொடுக்கின்றன. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய பொருளாதார நிலையை சீர்செய்து கொள்வது மட்டுமல்லாமல் உங்களுடைய பொருளாதார நிலையை உயர்த்திக் கொள்வதற்கான நல்லபல சிறப்பு வாய்ந்த அதிர்ஷ்டயோக வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கிறது. எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மன மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு ஏற்படும். உத்தியோகம் ரீதியான விஷயங்களில் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிரமங்கள், சிக்கல்கள் விலகும். ஒரு சிலருக்கு வேலை மாற்றங்கள், நிறுவன மாற்றங்கள் ஏற்படலாம். என்றாலும் அவை உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். இந்த மாதிரியான மாற்றங்களால் உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நன்மைகளும் நிறைந்து கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றன. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சூரியன், சுக்கிரன், ராகு, குரு போன்ற கிரகங்களின் அமைப்பு காரணமாக உங்களுடைய குடும்பத்தில் சுபவிசேஷங்கள் இனிதாக நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கிறது. ராசிக்கு 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெறுவது என்பது உங்களுக்கு பண தன வசியயோகத்தை பலமாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் சூரிய சுக்கிரயோகமும் பலமாக ஏற்படுகிறது. இந்த மாதிரியான யோகங்கள் உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி, மனநிறைவு, சந்தோஷம், இனிமையை அள்ளிக் கொடுக்கும். பணவரவு அதிகரிக்கும். செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் சில பேருக்கு வீடு மாற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. என்றாலும் இது நன்மைகள் நிறைந்தவைகளாக அமையும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பரஸ்பர ஒற்றுமை, அன்பு, அந்நியோன்யம், கட்டில் சுகம் அதிகரிக்கும். உங்களுக்கு ஏதேனும் பூர்வீக சொத்துக்கள் சார்ந்த வழக்குகளிருந்தால் அவ்வாறான வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக லாபகரமாக தீர்வு காணப்படும். இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் அஷ்டமசனியாக சனி பயணித்துக் கொண்டு 29ஆம் தேதி முதல் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற சிறிதளவான காரியத்திற்கு கூட மிகப் பெரிய அளவிலான அலைச்சல்களையும் மன உளைச்சல்களையும் சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இந்த தருணத்தில் உங்களுடைய பணிகளை எளிதாக இனிதாக செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய உடல் உபாதைகள், தீராத நோய்கள் தீர்ந்து உடல்நல ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். இந்த தருணத்தில் உங்களுடைய கல்யாண கனவு பரிபூரணமாக பூர்த்தியாகும். வெளிநாட்டில் வேலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகளின் வரவு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி, சந்தோஷத்தை அதிகரிக்கும். இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் கடகம் ராசி கடகம் லக்னத்தைச் சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு உத்தியோகத்தை சார்ந்த விஷயங்களை முழுமையாக தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய சனி ராசிக்கு 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடத்திற்குள் நுழைவதால் நீங்கள் உத்தியோகம் செய்து கொண்டிருக்கக்கூடிய இடத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருக்கும் பாதிப்புகள், தோஷங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் விலகி நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து உண்டு.
மேலதிகாரிகள் நிர்வாகத்தினர்களுடைய நெருக்கடிகள் ஆதரவற்ற சூழ்நிலைகள் மாறும். சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு தக்கதருணத்தில் கை கொடுக்கும். கடகம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் அஷ்டமசனியின் காரணமாக இதுவரையில் இருந்து கொண்டிருந்த மிகப்பெரிய அளவிலான கஷ்டநஷ்டங்கள் சிரமங்கள் சிக்கல்கள் என அனைத்தும் விலகி அற்புதமான நல்லபல சிறப்பு வாய்ந்த வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நன்மைகளும் நிறைந்து கிடைக்கிறது. உங்களுக்கு விசித்திரமான நல்லபல அதிர்ஷ்டயோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய கிரகம் புதன். செவ்வாய் போலவே புதனும் இரண்டு ஆதிபத்திய கிரகமாகவும் ஜோதிடத்தில் ஆச்சரியமாக மிதுனத்தில் ஆட்சி பெறும் புதன் தன்னுடைய ஆட்சி வீடாக இருக்கக்கூடிய கன்னிராசியில் உச்சம் பெறுகிறார் என்பது மட்டுமில்லாமல் மீனம் ராசியில் நீச்சமடைவார். உங்களுக்கு பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காது என்று கூறுவது உண்டு. இந்த வாக்கியத்தில் பொன் என்பது செல்வ செழிப்புகளுக்கும் பணவரவுகளுக்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடிய குருவை குறிக்கிறது. அதாவது உங்களுடைய ஜாதகத்தில் அல்லது கோச்சாரத்தில் நவக்கிரகங்களிலேயே புதன் பலமாக இருப்பதுதான் முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. வித்தை கலை கல்வி போன்றவற்றிற்கு அதிபதியாக நாயகராக இருக்கக்கூடியவர் புதன். எந்தொரு நிகழ்வையும் கண்ணால் கண்டவுடன் அதை கையால் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான ஆற்றல்கள் புதனுடைய அனுக்கிரகமில்லாமல் நிச்சயமாக கிடைக்காது. கல்வி கற்ற உங்களுக்கு சென்றிடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும். அளவுக்கு அதிகமாக கைநிறைய வருமானங்களை பெறுவதை கண்கூடாக பார்த்து உணர்ந்து அவற்றின் பலன்களை அனுபவிக்க முடியும். இவ்வாறான கல்வி செல்வத்தை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த கிரகம் புதன்தான். இந்த புதன் பெயர்ச்சி காலகட்டங்களில் 6 லக்னங்களிலும் பிறந்தவர்கள் புதனின் வலு குறைந்து பலவீனமாக இருப்பவர்கள் சீர்காழிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய திருவெண்காடு என்றிடத்தில் ஆலயம் கொண்டிருக்கும் சுவாதன்னேஸ்வரரை புதன்கிழமை சென்று பூஜை புனஸ்காரங்களை செய்து வழிபாடுகளை மேற்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் அள்ளிக் கொடுப்பார். சென்னையிலிருந்து கொண்டிருப்பவர்கள் போரூரிலிருந்து குன்றத்தூர் செல்லும் பாதையிலிருக்கும் கோவூரில் குடிகொண்டிருக்கும் சுந்தரேஸ்வரரை வணங்கினால் அற்புதமான பிரம்மாண்டமான கூடுதல் சிறப்பு பலன்களை நிச்சயமாகவே நிறைந்து பெற முடியுமென்று அறிவுறுத்தப்படுகிறது. உங்களுக்கு ஞானம் அறிவு புத்திவித்தை போன்ற அனைத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் புதன். பட்டறிவு படிப்பறிவு போன்றவற்றை உங்களுக்கு அள்ளிக் கொடுக்கக்கூடியவர் புதன் பகவான் மட்டுமே. விஞ்ஞானம் மெய்ஞானம் போன்றவற்றிற்கும் காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர் புதன்தான். இந்த மாதிரியான பல்வேறு விதங்களான சிறப்புகளைக் கொண்ட புதனை நீங்கள் எப்படி வணங்க வேண்டுமென்று பார்த்தால் புதன்கிழமை மட்டுமில்லாமல் நவக்கிரகத்தில் இருக்கக்கூடிய புதனை எந்த நாட்களில் வேண்டுமானாலும் வணங்கி பலன்களை நிறைந்து பெறலாம். நவக்கிரகங்களை மனதார நினைத்து கொண்டு 9 முறை வலம் வந்து புதனை வணங்கி வேண்டிக் கொண்டால் நீங்கள் வேண்டியது எல்லாவற்றையும் புதன் உங்களுக்கு அள்ளிக் கொடுப்பார். புதனை பொறுத்தமட்டில் தற்போது மீனம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு வக்ரநிலையில் பின்னோக்கி பெயர்ச்சியாகி பயணித்துக் கொண்டிருக்கிறார். இந்த மாதிரியான புதனின் அமைப்பு காரணமாக, அதாவது காலபுருஷ தத்துவத்தில் 12ஆம் இடமான விரயஸ்தானத்திலிருந்து 11ஆம் இடமான லாபஸ்தானத்திற்குள் நுழைந்திருக்கக்கூடிய புதனின் காரணமாக உங்களுக்கு நல்லபல பணவரவுகளும் நன்மைகளும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிறைந்து கிடைக்கும்.
என்பது மட்டுமில்லாமல் இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற எல்லாவிதமான சிரமங்களையும் சிக்கல்களையும் பிரச்சனைகளையும் உங்களுக்கு நன்மைகள் நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்வதற்கான ஆற்றல்களை புதன் அள்ளிக் கொடுக்கிறார். அது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய காரியங்கள் அனைத்தும் லாபங்கள் நிறைந்தவைகளாக அமையும். உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய பணிகளில் மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து உள்ளது. இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளை பொறுத்தமட்டில் சூரியன், சனி, செவ்வாய், ராகு போன்ற பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வயல் பணிகளில் எந்தவிதமான இடர்பாடுகளும் இருக்காது. விளைச்சல்களும் மகசூல்களும் வருமானங்களும் உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்திலிருக்கும். படித்து கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளை பொறுத்தமட்டில் இந்த budhanpeyarchi காலகட்டத்தில் உங்களுடைய கல்வியில் முன்னேற்றங்கள் சீராக இருக்கும். படிப்பில் உங்களுடைய மனம் தீவிரமாக ஈடுபடும். உங்களுடைய தேர்வுகளில் அதிக அளவில் மதிப்பெண்களை பெற்று தேர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. என்றாலும் இரவு நேரங்களில் அதிக நேரம் கண்விழித்துக் கொண்டிருப்பதை குறைத்துக் கொண்டு உங்களுடைய உடல்நல ஆரோக்கியத்தில் சற்று விழிப்புணர்வுடன் இருப்பது சிறப்பு. கடகம் ராசிக்காரர்களான நீங்கள் இந்த budhanpeyarchi காலகட்டத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் இருப்பு காரணமாக கூறப்படும் பரிகாரமென்று பார்க்கின்றபோது திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை தரிசனம் செய்து வந்தால் அளவற்ற நன்மைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.